ஈசனே, இந்த பிரபஞ்சத்தில் எங்கோ ஒரு பெருமோலம் கேட்கிறது. அந்த அலறல் தவலோகங்களையே நிலைகுலையச் செய்கிறது. ஆம் நாராயணா, நீ நீடிய யுகத்தில் குரோணியை ஆறு துண்டுகளாக்கி அழித்தாய் அல்லவா? அழித்த குறோணியின் ஆறு துண்டுகளில் இது முதல் துண்டு. சதுரயுகத்தில் குண்டோமசாலி என்ற கொடிய அசுரனாக பிறந்து விட்டது. 300 கால் மற்றும் கரங்கள் கொண்டவன் அவன். அறியாமை நிறைந்த அவனுக்கு இப்போது ஒரு கொடிய பசி ஏற்பட்டுள்ளது. பசி, பசி, வயிறு எரிக்கிறது. எங்கே என் அசுர குலங்கள்? உங்களை இன்று நான் இரையாக்கப் போகிறேன். ஐயோ, என் இனம் முழுவதையும் உண்டு விட்டேன். அப்படியும் என் பசி அடங்கவில்லையே. எனக்கு இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். தேவர்களே, அந்த அசுரனின் பசியையே யமனாக மாற்றுவேன். நீங்கள் தூண்டிலின் இரையாகுங்கள். மலையே, நீ தூண்டிலாகும். வேதங்களே, நீங்கள் கயிறாக மாறுங்கள். வருணா, கடலை நிரப்பு. வாயுவே, நீ தோணியாக மாறு. இதோ புறப்படுவோம். மூவாதி மூவர்களே, நீங்கள் தோணியை தள்ளுங்கள். ஓடையில் இவ்வளவு உணவோ? மினுமினுக்கும் இரை, இன்று என் பசி தீரும். விழுங்கு பாவியே, உன் அறியாமையே இன்று உன்னை வீழ்த்தும். தூண்டிலை விழுங்கியதும் சுரண்டி கொழுவி அந்த இடத்திலேயே பெரிய மலை போல விழுந்து மடிந்தான் குண்டோமசாலி. பாவி மடிந்ததும் பரமேசுவரர் தண்ணீரால் சதுரயுகம் முழுவதையும் அழித்து அந்த யுகத்தை நிறைவு செய்தார்.